அத்துமீறு, திமிறி எழு, திருப்பி அடி. அதுக்குத்தான் இந்த மாநாடு. எங்களை நீங்கள் எவ்வளவு அடக்கினாலும் எவ்வளவு ஒடுக்கினாலும் அத்துமீறுவோம், திமிறி எழுவோம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் உங்களை திருப்பி அடிப்போம். இந்த நாட்டுக்கு இன்னைக்கு இந்தியா கூட்டணியால் தான் இந்த பிஜேபியை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க முடியும். அதனால் இன்று நாங்கள் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் முழு மனதுடனும் இன்று இந்த இந்தியா கூட்டணியில் நாங்கள் பயணிக்கிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து இருப்போம். எந்த சந்தேகமும் வேணாம். நிச்சயமாக இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை எந்த பிரச்சனையும் பஞ்சாபிலும் கிடையாது, டெல்லியிலும் கிடையாது, எல்லாம் சால்வ் ஆயிரும். நிச்சயமாக மக்கள் நம்பிக்கை பெற்று மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால் ஒன்று தெளிவாக எதிர்பார்க்கிறாங்க. இவங்க என்னன்னா மக்கள் நம்பிக்கை போயிருச்சு, இவங்க பிரியிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது. மக்கள் அனைவரும் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும், இவர்கள் எல்லோரும் ஒன்னா சேரணும், எப்படியாவது இவர்களை பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள். ஆகையினால் அன்பார்ந்த நண்பர்களே, தமிழகத்திலும் இதே போல தமிழக ஆம் ஆத்மி கட்சி உங்கள் இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு தொடர்ந்து பாடுபடும், உங்களோடு துணை நிற்கும். உங்கள் நம்முடைய வெற்றிக்கும் தமிழகத்தையும் பிஜேபி இல்லாத ஒரு மாநிலமாக என்றும் வைத்திருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.